Hello viewers, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இதே மாதிரி என்றைக்கும் எப்பவும் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நான் கண்டிப்பாக வேண்டிக்கிறேன். Welcome back to Shaki Vlog'z. இந்த வீடியோவில் நான் உங்களோட என்ன ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்த்துக்கான விநாயகர் சதுர்த்தி பூஜையை நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேங்க. இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி pooja பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் நான் செஞ்சுருந்தேன். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி நாள் வரைக்கும் நான் வெளியில் ஸ்டே பண்ணியிருந்ததுனால முன்னேற்பாடு எதுவும் செய்ய முடியாததுனால பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் நான் பூஜை பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பூஜை பண்ணியிருந்தாலும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியுங்க. நான் வந்து விநாயகர் சதுர்த்திக்கு முன்னாடி நாள் வரைக்கும் வெளியில் ஸ்டே பண்ணியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால தான் பார்த்தீங்கன்னா என்னால் எல்லா வீடியோவையும் கவர் பண்ண முடியலைங்க. நான் முடிஞ்ச அளவுக்கு நான் பூஜை பண்ணது வரைக்கும் தான் இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். விசேஷமாக இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டிஃபிஷியல் தாமரை பூவில் விநாயகரை அழகாக பிரதிஷ்டை பண்ணி விநாயகருக்கு ரெண்டு பக்கத்துலேயும் யானை ஸ்டாச்சுவை அழகாக வச்சு இன்றைக்கி அழகாக விநாயகரை ரெடி பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் சாமந்தி, பன்னீர், ரோஸ் இந்த ரெண்டு பூவையும் சேர்த்து கோர்த்த மாலையை விநாயகருக்கு அழகாக சாத்தி அலங்காரம் பண்ணியிருக்கேங்க. ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லோரும் மாதிரியும் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு களிமண் விநாயகரை வாங்கி பூஜை பண்ணதுக்கப்புறம் அன்றைக்கி சாயந்தரம் அப்படி இல்லைன்னா ஒரு த்ரீ டேஸ் கழித்து வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆறு குளம் இந்த மாதிரி இடத்துல விநாயகரை நிர்மாஞ்சனம் பண்ணிவிடுவேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வசதி எல்லாமே இல்லாத காரணத்தினால த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த விநாயகர் சிலையை வாங்கி பூஜை பண்ண ஆரம்பித்தேங்க. அதுலேருந்து இன்றைக்கி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த விநாயகர் சிலையை மெயினாக வச்சு அதுக்கப்புறமா மஞ்சளில் பிடிச்ச விநாயகருக்கு அர்ச்சனை இது எல்லாமே பண்ணி என்னோடய விநாயகர் சதுர்த்தி பூஜையை செய்வேன். இந்த வருஷமும் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய விநாயகர் சிலையை வச்சு மஞ்சளில் பிடிச்ச விநாயகருக்கு நூற்றி எட்டு அர்ச்சனை இது எல்லாமே பண்ணி இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்தி பூஜையை பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ண இந்த விநாயகர் சதுர்த்தி பூஜையை இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. அதுக்கப்புறம் குத்து விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு எண்ணெய் திரி எல்லாமே போட்டு அழகாக விளக்கேற்ற ரெடி பண்ணிட்டேன். குத்து விளக்குக்கு பார்த்தீங்கன்னா சாமந்தி, ரோஸ் இந்த ரெண்டு பூவையும் வச்சு அழகாக அலங்காரம் பண்ணி விளக்கை ஏற்றிக்கிறேன்.
விநாயகரோட பிறப்பு அப்படின்றதே முதல்ல மஞ்சள்ல இருந்து தான் ஆரம்பிச்சது அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முக்கியமாக மஞ்சளில் பிடிச்ச விநாயகரை நாம் பூஜை பண்ணி வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம எந்த பூஜை செய்யறதுக்கு முன்னாடியும் முதல்ல நாம் வழிபட வேண்டிய கடவுள் விநாயகர். முக்கியமாக எந்த தொழில், வியாபாரம் இந்த மாதிரி எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் விநாயகரை முதல்ல வணங்கி வழிபட்டதுக்கப்புறமா நாம் தொடங்கி செய்கிறது நல்லது அப்படின்னு நம்ம பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க. முக்கியமாக மஞ்சளில் விநாயகரை இந்த மாதிரி அழகாக பிடிச்சி விநாயகருக்கு குங்குமம் சாத்தி மஞ்சள் அர்ச்சனை, அப்படி இல்லைன்னா குங்கும அர்ச்சனை சாத்தி இந்த மஞ்சள் விநாயகருக்கு ஒரு சின்ன நெய் விளக்கு ஏற்றி வச்சு வஸ்திரம், பூ, பழம், தாம்பூலம், நிவேதனம் இது எல்லாமே படைச்சதுக்கப்புறம் முதல்ல விநாயகருக்கு சோடசோப உபச்சாரம் எல்லாமே பண்ணதுக்கப்புறமா நாம் செய்கிற எந்த ஒரு வேலையும் பார்த்திங்கன்னா நல்லதே நடக்கும் அப்படின்றது நம்பிக்கை. அதுக்கப்புறம் என்கிட்ட இருக்கிற இந்த சின்ன விநாயகர் விக்கிரகத்துக்கு பார்த்தீங்கன்னா அழகாக மஞ்சள் குங்குமத்தில் அழகாக அலங்காரம் பண்ணி ஒரு சின்ன மணியில் வெத்தலையில் விநாயகருடைய சொஸ்திக்க மஞ்சளில் அழகாக போட்டு குங்குமம் போட்டு வச்சதுக்கப்புறம் பச்சரிசி மஞ்சள் குங்குமம் வச்சு அதுக்கு மேலே இந்த விநாயகர் சிலையை பிரதிஷ்டை பண்ணிக்கிறேன். பிரதிஷ்டை பண்ண விநாயகருக்கு மஞ்சள் அர்ச்சதை, அதுக்கப்புறம் பூ சாத்தி விநாயகரோட நூற்றி எட்டு அஷ்டோத்திர நாமாலியை பாராயணம் பண்ணதுக்கப்புறம் பூ, பழம், வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் இன்றைக்கி நிவேதனமாக விநாயகருக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான கொழுக்கட்டையை நிவேதனமாக படைச்சிக்கிறேன். ஓம் விக்னேஷாய நமக, ஓம் விஸ்வவரதாய நமக, ஓம் விஸ்வசக்ஷுஷே நமக, ஓம் ஜகத்பிரபுவே நமக, ஓம் ஹிரண்யரூபாய நமக, ஓம் சர்வாத்மனே நமக, ஓம் ஞானரூபாய நமக, ஓம் விஸ்வமூர்த்தியே நமக, ஓம் சனதானான்ய நமக, ஓம் சித்தேஸ்வராய நமக, ஓம் ஏகதந்தாய நமக, ஓம் சரண்யாய நமக, ஓம் சித்தசேனாய நமக, ஓம் சித்தசேவிதாய நமக, ஓம் சித்தவேதாய நமக, ஓம் கருணையாய நமக.
விநாயகருக்கு அஷ்டோத்திர நாமாலி எல்லாமே பாராயணம் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு தூப ஆரத்தியும் அதுக்கப்புறமா சாம்பிராணி தூப ஆரத்தி எல்லாமே காட்டிட்டேன். முக்கியமாக இன்றைக்கி விநாயகரோட அஷ்டோத்திரம் படிக்கிறது, அப்படி இல்லைன்னா விநாயகரோட நூற்றி எட்டு பூஜையை இன்றைக்கி நாம் எல்லாருமே பாராயணம் பண்ணி இந்த வழிபாடு செய்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு எல்லா வித செல்வத்தையும் முக்கியமாக பதினாறு செல்வமும் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது நம்மளோட நம்பிக்கைங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு வஸ்திரம், தீபம், தூபம், நிவேதனம் எல்லாமே படைச்சதுக்கப்புறம் இன்றைக்கி விசேஷமாக நட்சத்திர ஆரத்தியும் விநாயகருக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் கடைசியாக கற்பூர ஆரத்தியும் காட்டி இன்றைக்கி இந்த பூஜையை அழகாக நிறைவு செஞ்சிட்டேங்க. என்னோட இந்த விநாயகர் சதுர்த்தி pooja உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.